தமிழ்நாட்டு மக்களுக்கு எதையும் செய்யாம பேரிடர் பாதிப்புக்கு கூட நிதி ஒதுக்காம இறுதி காலத்துல ஒரு கோயிலை கட்டி மக்களை திசை திருப்ப பாக்குது பாஜக தலைமை அப்படின்னு முதல்வர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியிருக்காரு. சென்னை அண்ணா அறிவாலயத்துல நடந்த திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலுவோட நூல் வெளியீட்டு விழால முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்துகிட்டாரு. இந்த நிகழ்வுல பேசின முதல்வர், இன்னைக்கு நம்ம கழக நாடாளுமன்ற குழு தலைவரும் கழக பொறுப்பாளருமான என்னோட அருமை சகோதரர் டி ஆர் பாலு அவர்கள் எழுதியிருக்கிற பாதை மாற பயணம் புக்கோட மூணாவது பாகத்தை வெளியிடுறேன். பாலு அவர்கள் பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா சின்சியாரிட்டி. ஏதாவது சொன்னோம்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த போன் பண்ணுவாரு. விருதுநகர் மாபெரும் விழால நம்மோட பாலு அவர்களை பத்தி நான் பேசினது மறுபடியும் நினைச்சு பாக்குறேன். கலைஞரோட தொண்டரா, தோழரா, செல்லப்பிள்ளையா, உடன்பிறப்பா, பற்றாளரா, வெறியரா என்னன்னு பாலுவை சொல்றது, இது எல்லாமே கலந்த கலவை தான் பாலு அப்படின்னு அன்னைக்கு நான் சொன்னேன். அன்னைக்கு நான் சுருக்கமா சொன்னதுக்கு விளக்க உரையா தான் தன்னோட வரலாற்றையே எழுதியிருக்காரு நம்மோட பாலு. பதினேழு வயசுல தலைவர் கலைஞரோட பேச்சு கேட்டு அரசியலுக்கு வந்த பாலுக்கு இப்போ எண்பது வயசு. இன்னைக்கு வரைக்குமே ஒரே கொடி, ஒரே இயக்கம், ஒரே தலைமை அப்படின்னு கொள்கை பிடிப்போட இயங்கிட்டு வராரு. கோபாலபுரம் பகுதியில் நான் இளைஞர் திமுக அணி தொடங்கினப்போ எனக்கு துணையா இருந்தாரு. அதுக்கப்புறம் நாங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா ஆனோம். இந்த வளர்ச்சிக்கு பின்னால இருக்கிற வழித்தடத்தை விளக்க தான் இந்த பாதை மாற பயணம். இது பாலுவோட வரலாறு புக்கு மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கு வழிகாட்டுற புக்கு இது. பாஜகவை வீழ்த்த போகிற இந்தியா கூட்டணி உருவாக்கத்துல நம்மோட பாலுவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. இந்தியாவோட எதிர்காலத்தை மனசுல வச்சு எல்லாருமே கடமையாற்ற வேணும். ஏன் அப்படின்னா நடக்க போற நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது யார் ஆட்சியில அமரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நடக்க போற தேர்தல். கடந்த பத்தாண்டு காலமா மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாம தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதையும் செய்யாம பேரிடர் பாதிப்பு கூட நிதி ஒதுக்காம இறுதி காலத்துல ஒரு கோயிலை கட்டி மக்களை திசை திருப்ப பாக்குது பாஜக தலைமை. தேர்தலை சந்திக்கிற பாஜகவுக்கு மக்கள் கிட்ட சொல்ற அளவுக்கு சாதனை எதுவுமே இல்ல. அதனாலதான் ஃபுல்லா கட்டி முடிக்காத கோயிலை அவசர அவசரமா திறந்து எதையோ சாதிச்சிருக்கிறதா நினைக்கிறாங்க. இது மாதிரியான செயலுக்கு மக்கள் சரியான பாடம் கத்துக் கொடுப்பாங்க, இது உறுதி. எல்லா வகையிலும் மக்கள் நசுக்கின ஆட்சி தான் பாஜக ஆட்சி. அந்த கோபம் மக்கள் மனசுல இருக்கு. தமிழ்நாட்டில் நம்ம வலுவான கூட்டணி அமைச்சிருக்கிற மாதிரி இந்தியா ஃபுல்லா கூட்டணியை உறுதி செய்யணும். கூடிய சீக்கிரத்துல எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு நாட்டு மக்களை காப்பாத்த தமிழ்நாட்டோட முன்னேற்றத்திற்காக உதவுற ஒரு ஒன்றிய அரசை உருவாக்க நாமெல்லாம் தேர்தல் களத்துல இறங்குறோம். அதுக்கு டி ஆர் பாலு அவர்கள் தயாரா இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன் அப்படின்னு முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. சோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.